குதிகால் வலிக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. கால்சியம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் பொழுது, அதாவது நம்ம எலும்புகள் எல்லாமே ரொம்ப வீக்காக இருக்கும் பொழுதும் நமக்கு வலிகள் வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். கால்சியம் அதிகமுள்ள ஒரு விஷயம் வந்து பிரண்டை தான். பிரண்டையில் உங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். அது நீங்கள் வந்து பொடி மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இட்லி பொடி செய்கிறோம் இல்லையா, அதிலே கூட இந்த பிரண்டையை வந்து நல்லா தோலை நீக்கிட்டு நல்லெண்ணெயில் போட்டு நல்லா சுருங்குற அளவுக்கு வறுத்துட்டு நீங்கள் அந்த இட்லி பொடி எப்படி அரைப்பீங்களோ அதே மாதிரி அரைச்சி வச்சுட்டு டெய்லி நீங்கள் முதல் வாய் உணவில் இந்த பிரண்டை வந்து ஒரு 5 கிராம் எடுத்துக்கிட்டு ஒன்று நெய்லேயோ இல்லை நல்லெண்ணெய்லையோ போட்டு முதல் வாய் எடுத்துக்கிட்டே வாங்க. இதை டெய்லி எடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு 5 கிராம் வந்து எடுத்துக்கிட்டே வாங்க. போன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். அதாவது பிரண்டையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மிராக்கிள் என்ன அப்படின்னா, இப்போது மல்டிபிள் ஃப்ராக்சர், அதாவது எலும்பு வந்து முறிவு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஹேர்லைன் ஃப்ராக்சராக இருந்தாலும் சரி, ஈஸியாக வந்து ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஈஸியாக வந்து அது போன் வந்து நல்லாவே ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இந்த பிரண்டைக்கு வந்து இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பிரண்டையும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு சின்ன டப்பில் வந்துட்டு வெந்நீர் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், எப்சன் சால்ட் போட்டு கால் பாதத்தை வந்து உள்ளே வச்சுக்கோங்க. 20 நிமிஷம்க்கு அப்புறமா நீங்கள் ஏதாவது ஒரு மூலிகை தைலங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை சிம்பிளாக வந்து கடுகு எண்ணெய் வந்து நீங்கள் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு ஜென்டிலாக ஒரு மசாஜ் மாதிரி கொடுங்க. ரத்த ஓட்டத்தை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாலே வலிகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து தொடர்ச்சியாக நீங்கள் செய்யணும். கண்டிப்பாக ஒரு 7 டேஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாவே உங்களுக்கு க்யூர் கிடைக்கும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.